கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் முதல் ராக்கோட்டை வரையிலான சாலையை விரிவாக்கம் செய்யும் பணிகள் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. சாலை விரிவாக்கத்திற்காக மரங்களோடு அப்பகுதியில் இருந்த இருநூறுக்கும் அதிகமான குடியிருப்புகளும் அகற்றப்பட்டுள்ளன. அகற்றப்பட்ட குடியிருப்புகளுக்கு பதிலாக மாற்று குடியிருப்புகள் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடமோ பாறைகள் இருக்கும் இடமாக அமைந்திருக்கிறது.
எங்கள் வீடெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த இந்த வீட்டில் இருக்கிறதுனால இப்போ இது இடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹைவேஸுக்கு சேர்ந்தது அப்படின்னு சரி பாதி தான் எடுக்கிறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. பதிமூணு மீட்டருன்னு சொல்லிட்டு இப்போ ஃபுல்லாக எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் இவ்வளோ வருஷமாக இருந்துட்டு இப்போ வந்து ஃபுல்லாக எடுக்கணும்னு சொன்னால் என்னங்க சார் இப்படி சொல்கிறீங்க? இது வந்து ஹைவேஸ்க்கு சேர்ந்துருக்காங்க. அம்மா சரி சரி சார் எவ்வளோ வேணுமோ இடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க வந்து இல்லைம்மா எங்களுக்கு ஊர் டார்ச்சரு, ஊரில் வந்து உங்கள் ஊரில் ஊர் மாதிரி எதுவுமே இல்லை, உங்கள் ஊர் டார்ச்சர் பண்ணுறாங்க, அதனால எங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
அரசு ஒதுக்கியிருக்கும் மாற்று இடத்தில் நிறைந்திருக்கும் பாறைகளை அகற்றவே பல லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டியிருக்கும் நிலையில் அதற்கு மேல் செலவு செய்து வீடு கட்டுவது என்பது இயலாத காரியம் என பாதிக்கப்பட்ட மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மாவட்ட நிர்வாகமோ இதுவரை மாற்று இடம் வழங்குவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று புகார் எழுந்திருக்கிறது.
பின்னாடில இருந்து டார்ச்சர் பண்றாங்க, முன்னாடி ஹைவேக்காரங்க டார்ச்சர் பண்றாங்க. நாங்க மூணு மாசமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். பசங்க வேலைக்கு போற பசங்க, ஸ்கூலுக்கு போற பசங்க எல்லாரும் இருக்கிறாங்க. நாலாவது வாட்டி நோட்டீஸ் கொடுத்து நீங்க காலி பண்ணுங்க காலி பண்ணுங்க, ரெண்டு பக்கம் எடுத்துடுற அப்படின்னு ஐம்பது வீடுக்கு மேல எல்லாமே தள்ளி விட்டுட்டாங்க. இப்போ ஒரு கொஞ்சம் வீடு கீது நிலம் கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாம் பாறை செடி எல்லாம் இருக்கு. அதுல எல்லாம் போய் வீடு கட்ட முடியாது.
குடியிருப்புகளை இழந்த அனைவரும் கூலி வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் என்பதோடு தற்போது மாவட்ட நிர்வாகம் ஒதுக்கியிருக்கும் இடத்தில் வீடு கட்டுவதற்கு பணமில்லாமல் சிரமப்படக்கூடியவர்களாகவும் உள்ளனர். வாழ்வாதாரத்திற்கே வழியில்லாத தங்களை பாறைகள் மிகுந்த பகுதியில் குடியிருக்கச் சொல்வது எந்த வகையில் நியாயம் எனவும் பாதிக்கப்பட்ட மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
அரசாங்கத்திடம் பல திட்டங்கள் இருக்கு. ஏழை ஏழை மக்களுக்கு வீடு திட்டம், பிரதம மந்திரி ஆவாஸ் ஆவாஸ் திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வீட்டு வசதி கூட செய்ய வீட்டு வசதி செஞ்சு கொடுக்காம நீங்க இடம் காலி பண்ணுங்க காலி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றது வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இப்போ திராவிட திராவிட மாடல் ஆட்சி வந்து தமிழ்நாட்டுல நடத்திட்டு இருக்கு, நாங்க சிறப்பா நடத்திட்டு இருக்கோம் நம்மளுடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஏழை ஏழை மக்கள் வந்து விரட்டி விரட்டி தான் அவங்களுடைய உயிர்களை கையில வச்சுட்டு தான் தூங்கக்கூடிய நிலைமையில வந்து ஏழை ஏழை மக்கள் இருக்காங்க. இப்ப சடனா வந்து அவங்கள போக சொன்ன வீடை காலி செஞ்சுட்டு எங்க இருந்து போய் எங்க போய் தங்குறது? இப்பயே ரோடு ஓரமா தங்கிட்டு இருக்காங்க.
இடிக்கப்பட்ட குடியிருப்புகளுக்கு மாற்றாக மத்திய மாநில அரசுகளின் திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டித்தர வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் முருகன்.